வானத்தையும் பூமியும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் இந்த நேரத்தில் எங்களோட இடைப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒவ்வொருத்தரோடு இடைப்படுவீராக, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. உம்முடைய வல்லமையான பலத்த கரம் இறங்கி கிரியை செய்யும் நாங்கள் ஜெபிக்கிறோம். கல்வாரின் வல்லமை இறங்குவதாக. தேவனாகிய கர்த்தர் இந்த நேரத்தில் எங்களோடு கூட இடைப்படும் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிறப்பை பற்றி நாங்கள் தியானிக்க, அதனுடைய விளை எல்லாவற்றையும் ஆழமாக பார்க்க தேவனாகிய கர்த்தர் எங்களை உற்சாகப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களுடைய உள்ளத்திலே உடைய வல்லமை இறங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகம், உம்முடைய பிரசன்னம் எங்களை காவல் காப்பதாக. உம்முடைய நாமம் மகிமைப்படும் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமை இறங்குவதாக, ஆசீர்வதிப்பீராக. நீர் எங்களோடு பேசும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் எடுத்தவங்க வாசிங்க.
நியாயப்பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள். அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன்.
வேதம் தெளிவாக சொல்லுகிறது, நியாய பிரமாணத்தை ஆகிலும் தீர்க்க தரிசனங்களானாலும் அழிக்க வரவில்லை, அதை நிறைவேற்ற வந்தேன். பழைய ஏற்பாட்டு காலம் தீர்க்கதரிசிகள் பலர் பல காரியங்களை குறித்து அவர்கள் எடுத்து உரைத்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் எந்த நியாய பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்றுவதற்காகத்தான் என் ஆண்டவராய் இயேசு இந்த உலகத்தில் அவதரித்தார். அவர் நிறைவேற்றுவதற்காக இறங்கி வந்தார். பழைய ஏற்பாட்டு காலத்திலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் புதிய ஏற்பாட்டு காலத்திலே நிறைவேறி கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக அருமை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எங்கே பிறப்பார் என்ற ஒரு தீர்க்கதரிசி, மீகா என்ற தீர்க்கதரிசி, கிறிஸ்துவுக்கு முன் 756 687 வரைக்கும் அவருடைய ஊழிய காலங்கள் இருந்தது. இந்த தீர்க்கதரிசி 756 BC to 687 BC அவர் எடுத்து உரைத்ததை பார்க்கிறோம். மீகா 5வது அதிகாரம் 2ஆம் வசனத்தை எடுத்து பாருங்க.
எப்பாப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதா இருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது.
அவர் எங்க பிறவார்? பெத்லஹேம். எப்போ பாருங்க, 700 வருஷத்துக்கு முந்தி. நல்லா பாருங்க, 700 years ago, 700 years ago இயேசு எங்க பிறப்பார் என்பதை ஒரு தீர்க்கதரிசி எடுத்து உரைக்கிறார். ஒரு தீர்க்கதரிசி தெளிவாக எடுத்து கூறுகிறார். அவர் பிறக்க போற இடம் பெத்லகேம் என்று 700 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லுகிறார். உண்மையாகவே நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து சரித்திரத்தில் வந்தவர், கற்பனையில் வந்தவர் அல்ல, புராண கதையில வந்தவர் அல்ல, கட்டுக்கதையில வந்தவர் அல்ல. அவர் வந்தது உண்மை. 750 years ago அவர் பிறக்க போகிற இடம் பெத்லஹேம் என்று தெளிவாக சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, அவர் பிறப்பது உண்மை. அவர் வந்து இந்த உலகத்தில் அவதரித்தது உண்மை. அவர் உண்மையா உலகத்தில் பிறக்க போகிற இடம் பெத்லஹேம் என்று தெளிவாக சொல்லுகிறது. எவ்வளவு பெரிய பேரின்ப பாக்கியமாய் இருக்கிறது. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 6ஆம் வசனத்தை பாருங்க.
அதற்கு அவர்கள், யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே பிறப்பார். அது என்னவென்றால், யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேமே, யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல, என் ஜனமாகிய இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்க தரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள்.
பாருங்க, அவர் பிறக்க போற இடம் பெத்லஹேம் என்று தீர்க்க தரிசனத்தினால் எழுதப்பட்டிருக்கிறதே. இது அருமையான ஆண்டவருடைய பிறப்பை பற்றிய வரலாறை குறித்து நம்முடைய வேதாகமத்தில் குறிப்பாக மத்தேயு 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரத்தையும் லூக்கா 1ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரத்தையும் நீங்கள் நன்றாக படித்தால் அதை உங்களுக்கு அதிகமாய் விளங்கும். அவருடைய பிறப்பு வரலாறை குறித்து பிறக்கிறதுக்கு முன்பாக நடந்த காரியங்களையும் பிறந்த பிறகு நடந்த காரியங்களையும் இதில் பார்க்கலாம். அவர் பிறக்க போகிற இடம் பெத்லஹேம் என்று 700 ஆண்டுகளுக்கு முன்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எந்த உலகத்தில் எந்த பயலோ அவன் பிறக்கிறதுக்கு முந்தி ஒரு 10 வருடத்துக்கு முந்தி யாரும் சொன்னது கிடையாது. அவன் எங்க பிறப்பான்னு யாருக்கும் தெரியாது. ஆனா அவன் பிறந்து உலகத்தை நாசமாக்கிட்ட பிறகு இன்னைக்கு அவனை பற்றி சரித்திரம் எழுதுவாங்க. என் அப்பன் இயேசு அப்படி அல்ல. சரித்திரத்தில் வந்த கர்த்தர், சரித்திரத்தில் வந்த கடவுள், அவர் எல்லாவற்றையும் அதன் அதன் காலங்களில் நேர்த்தியாய் செய்கிறவர். அவர் பிறந்த ஊரை குறித்து சத்தியமாக அதை போல யாரும் அந்த மாதிரி சொன்னதும் கிடையாது, சொல்ல முடியவே முடியாது என்பதை திட்டவட்டமாக இருக்கு. எனவேதான் நாம் வணங்குகிற என் கர்த்தராகிய இயேசு ஜீவிக்கிறார். அவர் ஒருவர் தான் கடவுள் என்பதையும் நாங்கள் அடித்து பேச முடியும். சரித்திரத்தில் வந்த கர்த்தர், அவருடைய வாழ்க்கையின் காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது ஏசாயா என்ற ஒரு தீர்க்கதரிசி 792 722 வரைக்கும் கிறிஸ்துவுக்கு முன் அவருடைய காலங்களை பார்க்கிறோம். 792 BC to 722 BC. இந்த ஏசாயா தீர்க்கதரிசியை பற்றி பார்த்தீங்கன்னா, அவர் இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 750 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் என்னென்ன சொல்லுகிறார் என்று பார்க்கும் பொழுது ஒரு அருமையான காரியத்தை எடுத்து உரைக்கிறார். 7ஆம் அதிகாரம், ஏசாயா 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை எடுத்து பாருங்கள்.
ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்குள்ளே ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள்.
இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது ஆண்டவர் அருமையான ஒரு அடையாளத்தை சொல்றார். என்ன அடையாளம்? ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆவாள், ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆவாள் என்ற ஒரு அடையாளத்தை அவர் கொடுக்கிறார். ஒரு அருமையான அடையாளத்தை கர்த்தர் தெளிவாக காண்பிக்கிறார். இது ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். சரித்திரத்தில் இது நடக்காத காரியம். சரித்திரத்தின்படி எந்த கன்னிகையும் தானாகவே கர்ப்பவதி ஆன சரித்திரமே கிடையாது. ஆனால் இது நடந்தது. மத்தேயு 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை எடுத்து வாசிங்க.
அவன், இதோ, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அவள் தன் முதற்பேறான குமாரனை பெருமளவும் அவள் அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான்.
இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார். முதல் பேரான மகன் அவர் கிடைத்தவுடனே அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். அவன் மனைவி கர்ப்பம் தரிக்கிற வரைக்கும் ஒரு அறியாதிருந்தான், பிறக்கிற வரைக்கும் அறியாதிருந்தார். இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம். இயற்கை அது விஞ்ஞானம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நாத்திகர்கள் சொல்லலாம். ஆனால் வசனம் என்பது உண்மை. அவர் அதிசயங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர். எல்லாமே சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணணும், சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து இருக்கும் பொழுது செத்தவனை உயிரோடு எழுப்பினார், செத்தவனை உயிரோடு எழுப்பினார். அவருடைய வல்லமை இன்றைக்கும் மாறவில்லை. காரணம், அவர் அதிசயமானவர். அந்த ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது அவர் அதிசயமானவர், அற்புதமானவர். அவர் அற்புதங்களின் தேவன். அதிசயமாக பிறப்பு. அந்த பிறப்பை என்பது உலக சரித்திரத்தில் ஒரு பெரிய அதிசயங்களை நடந்து உள்ளது. உலகம் முழுவதும் அறியலாம். நாத்திகவாதிகள் இதை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அவன் ஒத்துக்கொண்டாலும் கொண்டாவிட்டாலும் அதை குறித்து எனக்கு கவலையே கிடையாது. என் கர்த்தர் உயிரோடு இருக்கிறார். அவருடைய பேர் இன்றைக்கும் அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கும் அற்புதங்கள் நடக்கிறது. இயேசு என்ற பெயரை உச்சரித்து ஜெபிக்கும் பொழுது பிளட் கேன்சர் குணமாயிருக்கிறது. இயேசு என்ற பெயரை உச்சரித்து ஜெபிக்கும் பொழுது இன்றைக்கும் தம்முடைய வல்லமை அற்புதங்கள் நடந்து கொண்டு வருகிறது. காரணம், அவர் உன்னதத்தில் உள்ள தேவன். அவர் உலகத்தில் அவதரித்தார். ஒரு கன்னியின் வயிற்றில் பிறந்தார். லூக்கா 1ஆம் அதிகாரத்தையும் 2ஆம் அதிகாரத்தை பார்க்கும்போது தேவதூதன் வந்து காபிரியேல் மரியாள் இடத்துல பேசி கொண்டிருக்கும் பொழுது அவள் சொல்கிறாள், நான் புருஷனை அறியேனே, எப்படி எனக்கு இது சம்பவிக்கும் என்று. உன்னதமானவருடைய நிழல் உன்மேல் வந்து உதிக்கும், உன்னிடத்தில் தோன்றுவது பரிசுத்தம் உள்ளது.
அவர் தேவனுடைய குமாரன் எனப்படுவார் என்று எடுத்துரைக்கிறது. உடனே அவள் சொன்னது, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, கர்த்தர் என்னுடைய வயிற்றில் பிறகு, நீ ஸ்திரீகளுக்குள் பாக்கியவதி. அவள் அவ்விதமாக ஒரு உன்னத ஸ்தானத்தை கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார். இன்று உலகம் தலைமுறை தலைமுறையாக அவளை வாழ்த்துகிறார், மரியாளை வாழ்த்துகிறார்கள். ஏன்? அவள் தன்னுடைய சரீரத்தை, தன் வயிற்றை இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்தாள். என் வயிற்றில் அவர் பிறக்கட்டும் என்று. எனக்கு அன்பானவர்களே, அவர் கன்னியின் வயிற்றில் பிறப்பது இந்த ஏசாயா தீர்க்கதரிசி 792 722 கிறிஸ்துவுக்கு முன் இருந்தவர் எடுத்துரைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் சரித்திரத்தில் வந்த கர்த்தர், சரித்திரத்தில் வந்த கர்த்தர். இன்றை நாம் ஆராதிக்கிற தேவன் உயிரோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார். அவர் உலகம் முழுதும் அவர் பிறப்பு சரித்திரத்தை இரண்டாக கிழித்தது. கிறிஸ்துவுக்கு முன், கிறிஸ்துவுக்கு பின் என்று கிழித்தது. அவர் சரித்திரத்தில் வந்த என் தேவன், என் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக சந்திக்க வந்தவர். அவர் நம்மை வாழ வைத்தவர். மத்தேயு 1:21 அவருக்கு இயேசு என பெயரிடுவாயாக, ஏனெனில் ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். எவ்வளவு பேரின்ப பாக்கியம் தெரியுமா? எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? நாம் ஆராதிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். அவர் நமக்காக அவர் வந்தார், நமக்காக அவர் பிறந்திருக்கிறார். ஆம் அருமையானவர்களே, அவர் பிறப்பு அதிசய பிறப்பு. அவர் வந்தது உண்மை, சரித்திரத்தின் உண்மை. இன்றைக்கும் அவருடைய பிறந்த இடம் அங்கே இருக்கிறது. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான ஒரு காரியம் பாருங்க. அவர் வந்தது சரித்திரத்தின்படி அவர் இறங்கி வந்தார். அவர் ஒவ்வொரு காரியத்தை நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு உலகம் முழுவதும் இன்னைக்கு அதை சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்கிற இடமாய் இருக்கிறது. எல்லா நாடுகளிலும் அனைத்து தீவுகளிலும் இயேசுனுடைய பிறப்பின் வரலாற்றை கொண்டாடி கொண்டே இருக்கிறார்கள். எரேமியா என்ற தீர்க்கதரிசி 685 625 வரைக்கும் 66 வரைக்கும் அவர் தீர்க்க தரிசனங்களை எடுத்து உரைத்தார். 685 BC to 626 BC. எரேமியா 31ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை எடுத்து வாசிங்க. எரேமியா 31:15.
ராமாவிலே புலம்பலும் கசப்புமான அழுகையுமாகிய கூக்குரல் கேட்கப்பட்டது. ராகேல் தன் பிள்ளைகளுக்காக அழுது தன் பிள்ளைகள் இல்லாதபடியால் இவைகள் நிமித்தம் ஆறுதல் அடையாதிருக்கிறாள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
இந்த வசனத்தை நீங்க பார்க்கும் பொழுது இது எரேமியா 31:15 இவர் இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்பாகவே முன்பாகவே, எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே எரேமியா தீர்க்கதரிசி இயேசு பிறந்த பிறகு நடக்கிற சம்பவத்தை எடுத்து உரைக்கிறதை பார்க்கிறோம். காரணம், அந்த மேய்ப்பர்கள் சாஸ்திரிகள் போய் ஏரோதை பார்த்து சொன்னா, யூதர்களுக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே என்று சொன்னார். அதுதான் நடந்தது. நான் ராஜாவா இருக்கும்போது எனக்கு போட்டியாக இன்னொரு ராஜா பிறக்கணுமா என்று சொல்லி அவன்கிட்ட போய் சொன்னதுனால அவர்களை அவர் என்ன சொல்றாரு, நீங்க போய் அவரை பணிந்து கொண்ட பிறகு என்கிட்ட வாங்க, நானும் வந்து பணிந்து கொள்கிறேன். அதாவது நான் அந்த குழந்தைய போட்டு தள்ளுறேன்னு நினைச்சான். ஆனா தூதர்கள் அவர்களுக்கு எச்சரித்து அவர்கள் வேற வழியாக அந்த இடத்தை விட்டு போய்விட்டார்கள். ஆனா உடனே பார்த்தா அவன் என்னை பார்த்த நாள்ல இருந்து கணக்கு பார்க்கும் போது 2 வயதாகி இருக்கிறது. அப்போ 2 வயதுக்குள் இருக்கிற ஆண் குழந்தைகளை அனைத்தையும் கொலை செய்ய வேண்டும் என்று ரோமர் போர்ச்சேவர்களுக்கு கட்டளையிட்டார். எங்கும் உள்ள எல்லா வீடுகளுக்குள்ளும் நுழைந்து, அனைத்து வீடுகளிலும் நுழைந்து 2 வயதுக்குட்பட்ட ஆண் குழந்தைகளை ஈவிரக்கமின்றி கொலை செய்தார்கள். ஈவிரக்கமின்றி கொலை செய்தார்கள். எவ்வளவு பேர் இறந்து போனார்கள் தெரியுமா? எத்தனை பேர் இறந்து போனார்கள். அவ்விதமாய் கொடூரமான மரணங்கள் நிகழ்ந்தது, நடந்தது. எனக்கு அன்பானவர்களே, ராமாவில் நடக்கப்பட்ட காரியங்கள் மத்தேயு 2ஆம் அதிகாரம் 16-18 வரைக்கும் வாசிங்க.
அப்பொழுது ஏரோது தான் சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதை கண்டு மிகுந்த கோபமடைந்து ஆட்களை அனுப்பி தான் சாஸ்திரிகளிடத்தில் திட்டமாய் விசாரித்த காலத்தின்படியே பெத்லகேமிலும் அதன் சகல எல்லைகளிலும் இருந்து 2 வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான். புலம்பலும் அழுகையும் மிகுந்த துக்கம் கொண்டாடுவதுமாகிய கூக்குரல் ராமாவிலே கேட்கப்பட்டது. ராகேல் தன் பிள்ளைகளுக்காக அழுது அவைகள் இல்லாதபடியால் ஆறுதல் அடையாதிருக்கிறாள் என்று எரேமியா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது அப்பொழுது நிறைவேறிற்று.
அன்று 600 வருஷத்துக்கு முந்தி இயேசு பிறந்த பிறகு நடக்கிற நிகழ்ச்சிகளை எடுத்துரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். எல்லாவற்றையும் எடுத்து உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, எவ்வளவு வேற வேதனையான ஒரு காரியம் தெரியுமா? கண்ணீர் நிறைந்த காரியம். எல்லா வீடுகளிலும், அனைத்து வீடுகளிலும் பிறந்த பச்சை குழந்தைகளை துண்டாக வெட்டி வெளியில போட்டா எந்த தாய் தான் அதை பார்த்துட்டு அழாம இருக்க முடியும்? அழுகையும் கூக்குரலும் புலம்பலும் உண்டானது. 1971ஆம் ஆண்டு அப்பொழுது உள்ள வெஸ்ட் பாகிஸ்தான், இப்போ பாகிஸ்தான், இப்பொழுதுள்ள பங்களாதேஷ், அப்போ அதுக்கு ஈஸ்ட் பாகிஸ்தான் குள்ளே நுழைந்து குழந்தைகள், பச்சை ஆண் குழந்தைகள் எல்லாம் கொலை செய்தார்கள், கொலை செய்தார்கள். படித்த அறிவாளிகளாகிய இந்த உலகத்திலே அது நடந்த காரியம். எனக்கு அன்பானவர்களே, எப்படி இருந்திருக்கும் அந்த நிகழ்ச்சியை நினைத்தால் அப்போதுதான் எனக்கு எல்லாம் புரிந்தது, இவ்வளவு மோசமா ட்ரீட் பண்ணியிருக்காங்களேன்ட்டு. அந்த குழந்தைகள் பாருங்க, இயேசு பிறந்த அன்னைக்கு, பிறந்து 2 வயதுக்குள் அத்தனை குழந்தைகளும் இரத்த சாட்சியாக மரித்தார்கள். அது நிறைவேறியது. அவர் எதற்காக இந்த உலகத்தில் இறங்கி வந்தார்? நியாய பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்ற இறங்கி வந்தார். கிறிஸ்துமஸ்னா விளையாட்டான காரியம் அல்ல. மிகப்பெரிய தியாகத்தை அவர்கள் அனுசரித்தார்கள். மிகப்பெரிய தியாகத்தை கடந்து போனார்கள். கிறிஸ்துமஸ் விழாவை நாம் என்னமோ விளையாட்டுக்காக கொண்டாடுறோம். ஆனால் அந்த தியாகத்தை எண்ணி பார்த்தாலே என்னால் சகிக்க முடியல. அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அவ்வளோ ஒரு கொடூரமான ஆட்சி அந்த நாளிலே நடந்தது. அது மாத்திரமல்ல, அந்த இரவிலே கர்த்தர் யோசேப்பு கிடத்துல சொல்லி அவர் உடனடியாக குழந்தையும் தாயும் எடுத்துக்கிட்டு எகிப்துக்கு போ என்று சொன்னார்கள். ஓசியா என்ற தீர்க்கதரிசி 781 கிறிஸ்துவுக்கு முன் 781 71 வரைக்கும் 711, 781 to 711 BC அவர் இருந்தார். அது ஓசியா 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இஸ்ரவேல் இளைஞனாய் இருந்தபோது நான் அவனை நேசித்தேன், எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன்.
பாருங்க, அவர் பிறக்கிறதுக்கு 700 வருஷத்துக்கு முந்தி அவர் பிறக்கிறது பெத்லகேம், கன்னியின் வயிற்றில் பிறப்பார். பிறந்த உடனே குழந்தைகள் கொலை செய்வார்கள். இப்பொழுது இந்த குழந்தைக்கு பாதுகாப்பாக தகப்பனும் யோசேப்பும் மரியாளும் அந்த பச்சை குழந்தையோட எகிப்துக்கு போய்விட்டார்கள், தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுவதற்காக. அதை மத்தேயு 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை எடுத்து வாசிங்க.
அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்றான்.
பாரு, கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு சொல்ற வரைக்கும் அங்கே இரு. இந்த ஏரோது இன்னைக்கு கொஞ்சம் ஆட்டம் போட்டுட்டு இருக்கான், எல்லாரையும் குழந்தைகள்லாம் கொலை பண்ணிட்டு இருக்கான். நீங்க பத்திரமா இந்த பிறந்த குழந்தையா இயேசுவை கொண்டு போய் எகிப்து கொண்டு போயிருங்க. நான் சொல்ற வரைக்கும் நீ அங்கே இரு. அதுக்கு பிறகு நான் சொல்வேன், திரும்பி பழைய இடத்துக்கு நீ வரலாம், இந்த இடத்துக்கு வந்து விடலாம் என்று. எனக்கு அன்பானவர்களே, அவர் திரும்பி வரும் பொழுது அவரை நாசரேத் என்ற ஊருக்கு கொண்டு போய் அவர் நசரேன் எனப்படுவார். உண்மையாகவே நாம் ஆராதிக்கிற இயேசு எல்லாவற்றையும் அதன் அதன் காலங்களில் நேர்த்தியாய் செய்கிறவர். அவர் பிறந்தது உண்மை, சரித்திரத்தின் உண்மை. அவர் உலகத்தில் வந்தது உண்மை. இது ஒரு சரித்திரத்தில் வந்த கடவுள், ஏதோ கற்பனையில் வந்தவர் அல்ல, கட்டுக்கதையில் வந்தவர் அல்ல, புராண கதையில் வந்தவர் அல்ல, இவ்விதமாக கதை விட்டுட்டு ஊரை ஏமாத்துறவங்க அல்ல. அவர் வந்தது உண்மை.
அது நானே சத்தியம் என்று சொன்னார் ஆண்டவர். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம அந்த சத்தியமுள்ள தேவனை சந்தோஷமாய் கொண்டாட வேண்டும், மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும். நாம் ஆராதிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். அந்த இயேசுவை கொலை செய்ய திட்டம் போட்ட ஏரோதை கர்த்தர் போட்டு தள்ளிவிட்டார். அவன் புழு புழுத்து செத்தான். நான் கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் பார்க்கிறார். இதுவரைக்கும் சரித்திரத்தில் நான் புரட்டி பார்த்து சரித்திர புத்தகத்துல கர்த்தருக்கு விரோதமாக, இயேசுநாதருக்கு விரோதமாக பேசியவர்களுடைய வாழ்க்கை வரலாறு எதையும் பார்த்து கொண்டுதான் வருகிறேன். அண்மையில ஒரு இதை பார்த்தேன். இயேசுநாதருக்கு விரோதமாக பேசினவர்கள் அத்தனை பேர்களுக்கும் ஏற்பட்ட கொடூரமான முடிவை பார்த்தேன். கொடூரமான அகால மரணங்கள் நடந்திருக்கிறது. தேவன் தம்மை பரியாசம் பண்ண விட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். நாம் பார்க்கிறோம், நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவன், அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார், அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். கிறிஸ்துமஸ் திருநாளை மகிழ்ச்சியுடன் நாம் கொண்டாட வேண்டும். கிறிஸ்துமஸ்க்கு திருநாளை மகிழ்ச்சியுடன் சந்தோஷமாய் நம்ம கொண்டாட வேண்டும். இன்னைக்கு எல்லாரும் இந்த இயேசு பிறப்பு முதல் வருகை, முதல் வருகை. நாம் எதிர்நோக்கி இருக்கிறது என்னது? இப்போ இயேசு கிறிஸ்துவுடைய இரண்டாவது வருகை, இரண்டாவது வருகை. நேற்று ஒரு நிகழ்ச்சி நிரல்களை நான் பார்த்தேன், ஒரு பேட்டியை பார்த்தேன். அதுல இசை அரசராக இருக்கிற ஏ ரகுமான் அவர்கிட்ட கேட்குறாங்க ஒரு கேள்வி, உங்களுக்கு என்ன ஆசை இருக்குங்க, ஏதாவது ஒரு ஆசை சொல்லுங்கன்ட்டு. அவர் சொல்றாரு, எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கு, இயேசுநாதர் திருப்பி வரப்போகிறாருன்றாங்க, நான் அவரை பார்க்க ஆசைப்படுறேன் அப்படின்னா. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்ப எவ்வளவு தூரம் அவங்க பார்த்துட்டே எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. இயேசு வருவது உண்மை, அவர் பிறந்தது உண்மை, திருப்பி வரப்போகிறது உண்மை. ஏனென்றால் பரிசுத்த வேதாகமம் சரித்திர புஸ்தகம், சரித்திரத்தில் வந்த கர்த்தர், அவர் ஏதோ கட்டுக்கதையில் வந்தவர் அல்ல. இந்த பரிசுத்த வேதாகமத்தை நாம் தியானிக்க வேண்டும், பரிசுத்த வேதாகமத்தை நாம் பார்க்க வேண்டும். நாம் எப்படி கர்த்தருக்கோடு இருக்கிறோம், இயேசப்பாவோடு இருக்கிறோம் என்று பார்க்க வேண்டும். அன்று குழந்தை இயேசுவை சத்திரத்தில் இடமில்லை, தேடினார்கள், இடமில்லை. ஆனால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உன் உள்ளத்தில் பிறக்க இடம் உண்டா? உன் உள்ளத்தில் இயேசு கிறிஸ்துவுக்கு பிறப்பதற்கு இடம் உண்டா? இயேசு ஏற்றுக்கொண்டாயா? அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம். கிறிஸ்து நம்முடைய இருதயத்தில் என்று பிறந்தார், என்று உன் உள்ளத்துக்கு வந்தார், எந்த சூழ்நிலையில் நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டாய், எந்த சூழ்நிலையில் நீ இயேசுவினுடைய பிள்ளையாக மாறினாய், அதுதான் முக்கியம். பாக்கியவானாய் இருப்பாய். காரணம், எந்த மகனுடைய இருதயத்தில் இயேசு குடியிருக்கிறாரோ அவன் பாக்கியவான், பாக்கியவதி. அவனுக்குள் கர்த்தராகிய இயேசு இருக்கிறார். இன்றைக்கு இயேசு நமக்காக பிறந்திருக்கிறார். அன்று நட்சத்திரம் சாஸ்திரிகளுக்கு வழிகாட்டியது. தூதர்கள் மேய்ப்பர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து இரட்சகர் தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார் என்று சொல்லி அறிவித்தார்கள். இன்றைக்கே நாம் தான் அறிவிக்க வேண்டும். நாம் தான் ஆண்டவராய் இயேசு பிறக்கிறதை குறித்து மற்றவர்களுக்கு எடுத்து உரைக்க வேண்டும். மற்றவர்களுக்கு எடுத்து உரைக்க வேண்டும், கூற வேண்டும். இயேசு பிறந்தது உண்மை, அவர் திருப்பி வரப்போகிறது உண்மை, சீக்கிரமாய் வரப்போகிறார், அதி சீக்கிரமாய் இந்த உலகத்தில் இறங்கி வரப்போகிறார். இன்றைக்கு சில நாட்களுக்கு முன்பாக கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் புது வருட செய்தியை நான் எழுதியிருக்கிறேன். அந்த புது வருட செய்தியில 2024 என்னென்ன சம்பவிக்கும் என்பதையும் நான் எடுத்து உரைத்திருக்கிறேன். நான் கொஞ்ச நாளுக்கு முந்தைய அதை திருப்பி நானே பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு ஒரே சந்தோஷம், கர்த்தர் சொன்னதெல்லாம் எப்படி நிறைவேறினது என்று சொல்லி நான் மகிழ்ச்சி அடைந்தேன். தேவன் ஒருபோதும் பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற ஒரு மனுபுத்திரனும் அல்ல. சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனத்தையும் நிறைவேற்றாதிருப்பாரோ, எல்லாவற்றையும் நிறைவேறி கொண்டு வருகிறார். எவ்வளவு பேரின்ப பாக்கியமாய் இருக்கிறது. நாம் ஆராதிக்கிற இயேசு சீக்கிரமா இந்த உலகத்தில் இறங்கி வரப்போகிறார். சீக்கிரமா இந்த உலகத்தில் இறங்கி வரப்போகிறார். அவருடைய வருகைக்காக காத்திருக்கிறோம். ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் திருநாளை நாம் கொண்டாடும் பொழுதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பேரின்ப பாக்கியம் என்ன தெரியுமா? இவ்வளோ ஒரு ஆண்டவர் திருப்பி வரப்போகிறார். பிறப்பை கொண்டாடும் பொழுதெல்லாம் அவர் என்னைக்கு திரும்பி வருவார், எப்போ திரும்பி வருவார் தான் காத்து கொண்டு இருக்கிறோம். நிச்சயமா அவர் திரும்பி வரப்போகிறார். சீக்கிரமாய் அவர் திரும்பி வரப்போகிறார். இன்றைக்கு நம்முடைய பிறப்பு திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும். ஒரு நாள் பிறந்திருக்கிறார், அந்த திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும். நியாய தீர்ப்பு ஒன்று இருக்கிறது. நியாய தீர்ப்பு ஒன்று இருக்கிறது. சுருக்கமா சொன்னா, கட்சி தலைவன் ஒரு தொண்டனை பார்த்தான். என்னடா நீ என் பிறந்த நாளுக்கு வரலையான்னு கேட்டான். ஆமா தலைவரே, அன்னைக்கு வெளியில போயிட்டேன்ட்டு. அப்ப எவ்வளோ ஒரு தலைவனுக்கே ஒரு கட்சி தொண்டை வரலன்னா எவ்வளவு வேதனைப்பட்டார்னா, என் அப்பன் இயேசு தான் பிறந்த நாளுக்கு நீ வரலன்னா அவர் எவ்வளவு தூரம் உன்னை பெட்டி வேதனைப்படுவார்னு யோசித்து பாருங்க. மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும், மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும். அவருடைய பிறந்த நாளை நாம் சந்தோஷமாய் கொண்டாடுவோம், மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவோம். அதுதான் முக்கியமாய் இருக்கிறது. அதுதான் இன்றைக்கு முக்கியம். வேற விதமான கொண்டாட்டம் எல்லாம் திண்டாட்டத்தில் முடியும். ஆனால் நாமோ கிறிஸ்துவுக்குள் அமெரிக்கையாக, அமைதியாக, சந்தோஷமாக கொண்டாட போகிறோம். கர்த்தர் நம் அனைவரையும் இந்த திருநாளுக்காக ஆயத்தப்படுத்துவாராக. நம் எல்லார் கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமாக. வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தில் தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய பாலகன் மூலமாக நீர் கிடைத்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்களோடு கூட இருக்கிறதுக்காக நன்றி. எங்களை வாழ வைத்த கர்த்தர், என் உயிரை வாழ வைத்த கர்த்தர், நான் மகிழ்ச்சியுடன் உம்மை ஆராதிக்க, துதிக்க, ஸ்தோத்தரிக்க கிருபை தருவீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கரம் எங்கள் மத்தியில இறங்குவதாக, ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய பலத்த பாதுகாப்பின் கரம் எங்களோடு இருக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த திருநாள் கிறிஸ்துமஸ் திருநாளை மகிழ்ச்சியுடன் ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் மகிழ்ச்சியுடன் கொண்டாட கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.